வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸில் வந்து அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை, அதாவது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாத பலன்கள். இந்த மாத பலன்கள் வந்து ஜூன் 2024க்கு எப்படி ஒரு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது, ஜூன் 2024ல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருந்து, நீங்கள் எந்த ராசியில பிறந்திருந்தீங்கன்னா அந்தந்த தாக்கங்கள் கோச்சார முறையில உங்களுக்கு சாதகமான பலன்களும் சாதகமற்ற பலன்களும் வரப்போகுதுன்னு நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதியே புதன் வந்து உங்களுக்கு ரிஷபத்துலக்கு வருகிறார். ஜூன் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்துடுறாருங்க. அதே சமயத்தில் ஜூன் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மீனத்துல இது வரைக்கும் இருந்த செவ்வாய் மேஷத்துக்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அடுத்தது என்ன எப்போ ஒரு பெயர்ச்சி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 13ஆம் தேதி. ஜூன் 13ஆம் தேதி சுக்கிரன் வந்து ரிஷபத்துல ஆட்சி பலத்தோடு இருந்த சுக்கிரன் மிதுனத்துக்கு நட்பு வீட்டுக்கு மாறுகிறார். அதே சமயத்துல ஜூன் 15ஆம் தேதி சூரியனும் புதனும் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுகிறார்கள். கடைசியாக ஜூன் கடைசி நாள் 30ஆம் தேதி சுக்கிரன் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு மாறுகிறார். ஸோ இதுதான் மாத கிரகங்களாகிய சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் ஜூன் மாதம் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. குரு உங்களுக்கு நல்லா தெரியும், ரிஷபத்திலேயே நீடிச்சிருக்க போகிறார். அதே சமயத்துல மீனத்துல ராகு, கன்னியில கேது, கும்பத்துல வந்து உங்களுக்கு சனி வந்து நீடித்திருக்க போகிறார். ஆண்டு கிரகங்கள் ஆகிய குரு, ராகு, கேது, சனியில எந்த விதத்திலையும் ஒரு மாற்றங்கள் ஜூன் மாதம் முழுதும் இல்லை. மாத கிரகங்கள் தான் இருக்க போகிறது. ஸோ அத்தகைய அமைப்பு இப்போ உங்களுடைய ராசிக்குள்ள எப்படி இருக்கும்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்கு, அதுல உங்களுடைய நீங்க பிறக்கிற ஜாதகத்துல பிறந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பு என்னங்கிற பொறுத்து தான் துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டரா நீங்க உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய அம்சங்கள் வேகமா நடக்குமா அல்லது டிலேவா நடக்குமா, சாதகங்கள் அதிகமாகுமா சாதகங்கள் குறையுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து மாத பலன்களை நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ராசிக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா மேஷ ராசிக்கு ஜூன் 2024 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதலே சொன்ன மாத கிரகங்களோட அமைப்பும் ஆண்டு கிரகத்தோட அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது ஜூன் 2ஆம் தேதியிலேயே உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்குள்ளேயே வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அது ஒரு நல்ல அமைப்பு தான். இது வரைக்கும் 12ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்திருந்த அமைப்புல இருந்து ஜூன் 2ஆம் தேதி, அதாவது அடுத்த ஒரு 29 நாட்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோட உங்க ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது அருமையான ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் அவர் சனியின் மூன்றாம் பார்வை பெறுகிறார். பட் இருந்தாலும் ஆட்சி பலமா இருக்கிறப்ப உங்களுடைய வேலை, உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதுல கொஞ்சம் சிரத்தையா செய்யக்கூடிய அமைப்பும் அந்த மாதிரி விஷயங்கள் அமைந்து உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸும் ஒரு நல்ல ஸ்ட்ரெச்சும் கிடைக்கக்கூடியது. சில விஷயங்கள் உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் செஞ்சுக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக அந்த ஒரு பலத்தை கண்டிப்பாக அந்த செவ்வாய் ஆட்சி வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல குரு ஆல்ரெடி இருக்கிறார். சுக்கிரன், புதன், சூரியன் இந்த 4 கிரகங்கள் வந்து 2ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற வாக்கு, குடும்பம், தனஸ்தானம், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து நல்ல ஒரு மேன்மையான ஒரு வரவை, இன்கம், வர வேண்டிய பணம், நீங்க பல மாதத்துக்கு முன்னாடி போன வருடங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஒரு அமௌண்ட் திரும்பி பெறுற மாதிரி ஒரு அமைப்பும், அல்லது கடன் கொடுத்தது திரும்பி வரக்கூடிய வராத கடன் வந்து திரும்பி வர்ற மாதிரியும் கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ வந்து பெட்டரா இருக்கக்கூடிய அமைப்பு முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜூன் 13, 14, 15 வரைக்கும் இருக்கு. ஏன்னா 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிரகமாக 3ஆம் இடத்துக்கு மாறுகிறார். சூரியன் 3ஆம் இடத்துக்கு போறார், புதன் 3ஆம் இடத்துக்கு ஜூன் 15ஆம் தேதி போறார், சுக்கிரன் பதி 13ஆம் தேதியே வந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். 2ஆம் இடம் தனஸ்தானாதிபதியே 3ஆம் இடத்துக்கு போய் நட்பு வீட்டுக்கு போனாலும் வேலை, தகவல் தொடர்பு, பேச்சு மூலமாக பண்றது, தகவல் ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட், சின்ன சிறு பிரயாணங்கள் போன்ற சில விஷயங்களுக்குள்ள உங்களுக்கு ஃபோக்கஸ் போயிடும். வரவு பார்த்தீங்கன்னா முதல் 2 வீக்ஸ் ரொம்ப நல்ல வரவு இருக்க போகிறது. வராத கடன், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணுங்கிற ரிட்டர்ன்ஸு, அது மாதிரி விஷயங்கள் தொழிலதிபர்களுக்கு, எம்ப்ளாயீஸ்க்கு நல்ல ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் நீங்கள் இன்சென்டிவ்ஸ் இதெல்லாம் நீங்கள் கிளைம் பண்ண முடியாமல் இருந்ததெல்லாம் நல்ல ஒரு கிளைம் ஆகி வரக்கூடிய அமைப்பு நல்லா கொடுக்கக்கூடிய முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜூன் வந்து நல்லா இருக்குங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் இன்னுமே நல்லா இருக்கும். ஏன்னா புதன் ஆட்சி பலம் பெறுகிறார். நல்லாவே படிக்கக்கூடிய விஷயங்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க, உயர்கல்விக்காக சில எக்ஸாம் எழுதுறவங்க, ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்குலாம் ஒரு நற்செய்தி, நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக செகண்ட் ஹாஃப்லேயும் உண்டு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா மோர் லைக் இது மாதிரி இல்லத்தரசிகள், இன்வெஸ்ட் பண்றவங்க, தொழிலில் இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் ஒரு நற்செய்தி வரக்கூடிய அமைப்பும் நல்ல, நான் முதலே சொன்ன மாதிரி கேஷ் ஃப்ளோ, வரவுகள், குடும்பத்தில் சுப விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கிறதுங்க. 11ஆம் இடத்துல சனி இருக்கிறது நல்ல ஒரு பலம் தான். 2ஆம் இடத்துல குரு நீடித்திருக்க போகிறார். 12ஆம் இடத்துல ராகு இருந்து உங்களுக்கு விரயங்களை தடுக்க போகிறார். 6ஆம் இடத்துல வந்து கேது இருந்து உங்களுக்கு ஒரு மாதிரியான வெளிநாடு தொடர்பு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு இன்ரோட்ஸ், புது கஸ்டமர்ஸ் கிடைக்கிறாங்க, புது ஆர்டர்ஸ் கிடைச்சிது, புது கன்சைன்மெண்ட் அனுப்பிச்சுங்கிற மாதிரி சில நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடியது கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அடுத்த வருஷமே கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுல ஜூன் மாசம் வந்து சில விஷயத்துக்கு ஃபவுண்டேஷன் ஒர்க் கொடுக்கக்கூடிய, நீங்க அடுத்த லாங் டேர்மா பல வருடங்களுக்கு செய்யக்கூடிய சில பணிகளுக்கு வேணுங்கிற அஸ்திவாரம், ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு ஆரம்ப கட்ட சில நடவடிக்கைகளை செய்து ஃபியூச்சர்ல நல்லாவே அது மூலமா ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக ஜூன் மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. குறிப்பா ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கங்க, உபயோகப்படுத்திக்கங்க. அருமையான ஒரு பொற்காலமாக அமைகிறது. ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது நல்ல விஷயம். குடும்பம் அமையாமல் இருக்கிறவங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகள் தடைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் தடைகள் நீங்கி நல்ல ஒரு கேஷ் ஃப்ளோ வரும். வெளிநாடு வெளிமாநிலம் போகணுங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதே சமயத்துல இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்க, அதாவது ஒரு கூட்டு தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு லாபம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மாதத்தின் இறுதி பகுதி பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்புல இருக்கிறவங்க, இன்டர்நெட் மூலமா பண்றவங்க, சோசியல் மீடியால பண்றவங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்றவங்க, மீடியா துறையில இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கட்டாயம் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஜூன் மாதம் நீங்க நல்லா உபயோகப்படுத்திக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆலோசனை. ரிஷப ராசிக்காரர்களுக்கு june 2024 மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, மாத கிரகங்களாகிய சுக்கிரன், புதன், சூரியன், ஆண்டு கிரகமாகிய குரு எல்லாமே ரிஷபத்துல இருக்கும் பொழுது ரிஷப ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலமாக இருக்க போகிறது. மனம் புத்துணர்ச்சி அடைகிறது, குதூகலம் அடைகிறது. பல நாட்களாக பல மாதங்களாக எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் வந்து கைகூடுகிறது. 12ஆம் இடத்துல இத்தனை விஷயங்கள் இருந்து விரயங்களும் வீண் பிராணங்களும் டிராவல்ஸும் கொடுத்து கைக்கு வந்தது வாய்க்கு வரலைங்கிற மாதிரி எல்லா ஏஜ் வயதினர் ரிஷபராசிக்காரர்கள் இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு வரக்கூடிய மாதமாக ஜூன் மாதம் உண்டு. குறிப்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்குள்ளேயே இத்தனை கிரகங்கள், அது சுப கிரகங்களாகிய குரு, சுக்கிரன்லாம் புதன்லாம் வந்து ராசிக்குள்ளேயே இருந்து சுக்கிரனோட வீட்டுல நல்லா இருக்கும் பொழுது நல்ல ஒரு பலனாக 7ஆம் வீடு என்று சொல்லப்படுகிற பங்குதாரர்கள், மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானங்கள்லாம் வந்து நல்லா திருக்பலம் பெற்று ஒளி பெற்று நல்ல ஒரு அமைப்பு பெறக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு.
இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப்பில் போகணும் ட்ரை பண்ணிட்டு இருக்கங்கிறவங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஷிப்பும், கான்ட்ராக்ட் பிஸ்னஸில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல கான்ட்ராக்ட்ஸும் அக்ரிமெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புல ஒரு லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் கிடைச்சதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் பெறக்கூடியது வந்து ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக உண்டு. தொழிலில் இருக்கிறவங்க, ஒருத்தவங்களோட அசோசியேட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பார்ட்னர், பங்குதாரர், ஒரு கிளைண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண தடைகள்னால பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா அஸ்தம சனி 2018லேருந்து சரியா இல்லைங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முதல் திருமணம் பிரச்சனையாகி இன்னொரு மறுவாழ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அருமையான ஒரு அமைப்பு வரக்கூடிய, மறுதிருமணம் நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு மாதமாக குறிப்பாக முதல் மாத 15 நாட்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் ஜூன் மாதம் இருக்கிறதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக, கிளைண்ட்ஸ் மூலமாக, கஸ்டமர்ஸ் மூலமாக நல்ல அனுகூலம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. திருமணங்கள் தடைகள் நீங்கி திருமணம் அமையக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்துல குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, குழந்தை பேர் எதிர்பார்த்து இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தசாபுக்திகள்ல வந்து குழந்தை பாவம் உள்ள ஒரு கிரகத்தின் தசாபுக்திகள்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் நல்ல நற்செய்தி வரக்கூடிய அமைப்பும், நீங்கள் வந்து நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு சுபிக்ஷம் வரக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் 7ஆம் வீட்டு அதிபதியே 12ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சொத்துக்களை கொஞ்சம் விற்று அது மூலமா கொஞ்சம் ஆதாயம் பெறுறது. இவ்வளவு நாளா நான் விற்கலாம் விற்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருந்து நல்ல ரேட் கிடைக்கல, இந்த சொத்தை வித்தா பல பிரச்சனைகள் சால்வ் பண்ணிட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புக்கு வரும். ஆனா ஒரு வருஷமா அந்த அமைப்பு வரலைங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு விற்பனை செய்யக்கூடியவும் ஒரு சுப விரயங்கள் செய்து அது மூலம் பல ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கொடுக்கிறார் உங்களுக்கு. அதே சமயத்துல ஜூன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே மிதுனத்துக்கு வந்து 2ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வந்து கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் பண்றாருங்க. நல்லா வந்து ஒரு குடும்பத்துல ஒரு அமைதியான விஷயம், ஒரு அருமையான குதூகலமான ஒரு டைமும், உங்களுடைய வருமானங்கள் கொஞ்சம் ஏறுகிற மாதிரியும், அதாவது வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரியும், தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து டர்ன் ஓவர் கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகுதுங்கிற மாதிரியும், சுய தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, கூட்டு தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ஒரு மாதிரியான ஒரு கன்சல்டிங் ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, நிறைய கேஷ் ஃப்ளோ டேர்ன் ஓவர் அதிகமாக பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்துல சனி 10ஆம் இடத்திலிருந்து நீடித்து அதிலேயே வந்து உங்க தொழில் மூலமா நிறைய முயற்சிகள், கடுமையான ஒரு அமைப்புகள் கொடுத்து அது மூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் கண்டிப்பாக ஜூன் மாதம் உண்டு. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, 5ஆம் இடத்தில் இருக்கிற கேது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட்டிங்கான விஷயமா தான் இருக்கு. அதே குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு திசை நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல லாபங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையில அடுத்த லெவல் போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க.
மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் ஆட்சி பலம் பெறுகிறார். செகண்ட் ஆஃப் ஜூன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, நல்லா மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்பு, படித்ததை நல்லா எழுதி நல்லா மார்க் வாங்கக்கூடிய அமைப்பு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணக்கூடிய அமைப்பு, கான்ஃபிடன்ஸ் கடைசி நேரத்தில் நல்லா கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பெறக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் இருக்கிறதுங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த இல்லத்தரசிகள் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வேணுங்கிற சில சௌரியமான சில விஷயங்கள் வாங்கிக்கக்கூடிய அமைப்பு, சில மாடர்ன் கிச்சன், சில வீட்டை அழகுபடுத்திக்கிறது, வசதிப்படுத்திக்கிறது, சில பேர்த்துக்கு சின்ன வாகனத்தை விற்று பெரிய வாகனம் அப்கிரேட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள், ஃபோன் வாங்கிக்கிறது, ஒரு அப்கிரேட் பண்ணுறது எல்லாமே ஒரு சுப செலவுகள் கொடுத்து வாழ்க்கையோட தரம் இன்க்ரீஸ் பண்ணி அதிகப்படுத்திக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசி நாதனே சுக்கிரனே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறார் முதல் ஹாஃப். ஸோ 15 நாட்கள் அளவுக்கு முதல் ஹாஃப்ல வந்து ஆட்சி பலத்தோடு இருந்து உங்களுடைய வேணுங்கிற வாழ்க்கைக்கு தேவையான உங்களுடைய சுகங்கள் தேவைகளுக்கெல்லாம் நீங்களே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு முயற்சிகளும், அந்த முயற்சிக்கு ஏற்ற தவிர மாதிரி ஒரு அமைப்புகளும் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் சந்தர்ப்பங்களும் வந்து அது மூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கிறது. ஜூன் மாதம் 2024 மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது மாத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சூரியன் முதல் ஆஃப் ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து 15ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிக்குள்ளே வருகிறார். செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு ஆட்சி பலம் பெறுகிறார். சனி 9ஆம் இடத்திலும் கேது 4ஆம் இடத்திலும் ராகு 10ஆம் இடத்திலும் இருக்கும் பொழுது முதல் ஹாஃப்ல வந்து சுப விரயங்கள் வந்து அதிகமாக செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதாவது ஒரு சொத்து வாங்குவதற்காகவோ, வீட்டை கொஞ்சம் சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்போ, ஏதோ ஒரு சில முதலீடுகள், ஒரு ஃபியூச்சருக்கான சில விஷயத்துக்காக நாம சுப முதலீடுகள் விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காஸ்ட்லியான ஒரு விஷயம் வாங்குறது, சில விஷயங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிறது, உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளுதல், இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சில குடுக்கல் வாங்கல் பண்றது, அது எல்லாமே வந்து நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களுக்கு சாதகமான அமைப்பு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பல மாதங்களாக நீங்க ட்ரை பண்ணி கை கோடவில்லை, அந்த அமைப்பு வரலைங்கிறவங்களுக்கு முதல் 15ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ள பார்த்தீங்கன்னா கடகடகடன்னு முடியக்கூடிய அமைப்புகள் உண்டு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்குள்ளேயே சுக்கிரன், புதன், சூரியன்லாம் வரும் பொழுது என்ன வருது, நல்லாவே நீங்க வந்து உத்வேகத்தோட செயல்பட்டு விரயங்கள் கம்மியாகி அதுக்கப்புறம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், அடுத்தடுத்த வாழ்க்கையில முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள், மாணவர்களாக இருந்தா இன்னுமே நல்லா படிக்கக்கூடிய விஷயங்கள், லேக் ஆஃப் ஃபோக்கஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகி டிஸ்ட்ராக்ஷன்லாம் கொஞ்சம் கம்மியாகி அடுத்தக்கூடிய அகாடமிக் இயர்ல நல்லா படிக்கணுங்கிற ஒரு அமைப்புகள், ஒரு ஃபவுண்டேஷன், அந்த இயருக்கு வேணுங்கிற படிப்புக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் பாடங்களை படிக்கிறதுல நல்ல ஒரு புரிதல் பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா புதன் ஆட்சி பலம் பெறுகிறார். முதல் ஆஃப் பார்த்தீங்கன்னா மோர் லைக் அ டிராவலிங், விரயங்கள், முதலீடுகள், சில பிளான் செய்யறது, ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒன்று வாங்குறது, குடுக்கல் வாங்கல் செய்யறது, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகிறது, டூர் போவது, அது மாதிரி அமைப்புகளுக்கு அதிக சாதகமாகவும், செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா இறங்கி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி செய்யக்கூடிய அமைப்பு, ஒரு உத்வேகமாக ஒரு முயற்சி செய்யக்கூடிய அமைப்பு, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முயற்சி அதிகமாக இருக்கக்கூடிய அளவு. ஏன்னா புதன் ஆட்சி பலம் பெறுகிறார், அவரோட ஓனி ராசிநாதனே ஆட்சி பலம் பெறுகிறார். 11 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் வந்து ராசியிலேயே ஆட்சி பலம் பெறுகிறது. பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தை நல்லா சிரத்தையா செய்து ஒரு நல்ல லாபங்களும் நல்ல ஒரு மேன்மையும் பெறக்கூடிய அமைப்பு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக ஜூன் 15லிருந்து ஜூன் 30 வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு பரிபூர்ணமாக உண்டு. குரு 12ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார் என்பதை நம்ம மறக்கக்கூடாது. வெளிநாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தூர பிரதேசம், இன்வெஸ்ட்மெண்ட், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. பணம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கும், ஒரு பக்கம் நாம செலவும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிட்டு இருப்போம். கையில வந்து இப்போ பணம் வச்சுக்க முடியாது. பல சுப செலவுகள், குழந்தைகளுக்காக செலவு பண்ணுதல், வீடுக்காக செலவு பண்ணுதல், காரை அப்கிரேட் பண்றது, பழைய காரை கொடுத்து புது கார் வாங்குறதுங்க, வீட்டை வந்து ஒரு மாடி இருந்தால் ரெண்டாவது மாடி கட்டுறது, அது மாதிரி பல செலவுகளும் வாழ்க்கை தரனை உயர்த்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குரு 12ஆம் இடத்தில் இருப்பதற்கு தேவையான ஒரு ஃபவுண்டேஷன் மாதமாக இந்த ஜூன் இருக்கும். இந்த 2024 குரு பெயர்ச்சி பலன் கொடுக்கக்கூடிய சில விஷயத்துக்கு வந்து இந்த ஜூன் மாதத்துல ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மாதமாகவும், சில முயற்சிகள் சில வேலைகளுக்கு முதல் கட்ட சில நடவடிக்கைகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் ஜூன் மாதம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகிறது. பொதுவாக பார்க்கும் பொழுது இது ஒரு நல்ல டைம் தான். ஏன்னா ராசிநாதனே ஆட்சி பலம் பெறுகிறது நல்ல விஷயம். ராஜயோகாதிபதியாகிய சுக்கிரன் லக்னத்திலே போய் 7ஆம் இடத்தை பார்த்து இது மாதிரி எதிர்பாலினத்தின் மேல நட்பு கொண்டவங்களுக்கு அடுத்தபடியா ஒரு காதல் வயப்படுறது, காதல் வயப்படுறவங்களுக்கு ஒரு கல்யாண நிச்சயம் ஆகிறது, அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல 12ஆம் இடத்துல இதுவரைக்கும் இருந்த அந்த சுக்கிரன் ஒரு ராசியிலே வர்றது ரெண்டுமே ஒரு நல்ல அமைப்பு தான். 12ஆம் இடத்துல இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா சில ஆட்சி பலத்தோடு இருந்து சில ஒரு லக்ஸுரி ட்ரிப் போகிறது, ஒரு கல்யாணம் ஆகி 4-5 மாசமா இருக்கிறவங்களுக்கு ஒரு ஹனிமூன் ட்ரிப் போகிறது, அது மாதிரி விஷயத்தையும் கொடுத்து எல்லாத்துலேயுமே ஒரு குதூகலமான ஒரு டைம் கொடுக்குதுங்க. தசாபுக்திகள் மட்டும் ஓரளவுக்கு சுமாரா இருந்துட்டா போதும். இந்த மாதிரி கிரகத்தின் அமைப்புகள் வந்து ஒரு நல்ல பலனையும் அதாவது ஒரு லைஃப்ல ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மேஜிக் அனுபவிக்கக்கூடிய அமைப்பாகவும், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பெறக்கூடிய அமைப்பாகவும், எல்லா வயதினருக்கும் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கிறது. எக்ஸாம்ஸு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் டெஸ்ட் எழுதுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஜூன் 15க்கு அப்புறம் நல்ல ஒரு மன உறுதியுடன், கான்ஃபிடன்ஸுடன் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அமைப்புகளும் நல்ல ரிசல்ட் எடுக்கக்கூடிய அமைப்புகளும் பரிபூர்ணமாக வருகிறது. ஸோ கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்கு வந்து ஜூன் மாதம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு மாதிரியான